டாக்டர் வேலுமணி அவர்கள் இன்றைய தினம் நடிகர் சிவகுமார் அவர்களோட போய் சென்னை போயஸ் கார்டன் இல்லத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை சந்திச்சாங்க. 50 ஆண்டு கால என்னுடைய காத்திருப்பு வந்து இன்றைய நாள் வந்து நிறைவேறியிருக்கு. மறக்க முடியாத ஒரு சந்திப்பு. 40 நிமிடங்கள் வந்து அவர் என்கிட்ட வந்து பேசினார் அப்படின்னு சொல்லி இவருடைய பஞ்ச் லைன்ஸ் எல்லாத்தையும் சூப்பர் ஸ்டார் பேசி காமிச்சதாகவும் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தார் டாக்டர் வேலுமணி அவர்கள். இப்படி ஒவ்வொரு தருணமும் சூப்பர் ஸ்டாரை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே எல்லாருக்கும் மறக்க முடியாத தருணங்களாக வந்து அமையக்கூடிய இந்த நேரத்தில் டைரக்டர் ஏ வெங்கடேஷ் அவர்கள் இப்போது சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டி, அந்த வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதாவது பகவதி திரைப்படம், பாபா, இந்த ரெண்டு படமும் ஷூட்டிங் வந்து ஒரே நேரத்தில் நடந்துக்கிட்டு இருந்த அந்த சமயத்தில் அந்த இடத்துல அப்போது வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை வந்து அவங்க சந்திச்ச அந்த ஒரு தருணம், அதை பற்றி ஏ வெங்கடேஷ் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ கிளிப்பிங் அதை நீங்களும் வந்து பார்த்துட்டு வந்துருங்க.
இறங்கினோடனே பக்கத்தில் பாபா படம் ஷூட்டிங்னு கேள்விப்பட்டோம். இப்போ விஜய் சார் செட்டுக்கு வந்தோடனே அண்ணா ரஜினி சார் பார்த்து வந்துருமான்னு கேட்டார். ரெடி ஆகிட்டு இருக்கோம், பார்த்தா புயல் மாதிரி உள்ள வராரு. எங்க செட்டுக்கு அவர் வராரு சார்.
அவர் வர்றாரு. ஓ பா, சூப்பர்.
அதுதான் ரஜினி சார்.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஸ்டில். நிறையா பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது ரீமா சென் அவர்கள் இதில் இருக்காங்க, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இருக்கார், விஜய் அவர்கள் இருக்கார், டைரக்டர் ஏ வெங்கடேஷ் அவர்கள் இருக்கார். அதாவது இப்போ பகவதி ஷூட்டிங்க்கு ஃபஸ்ட்டு ஷாட் வந்து எடுக்க போகிறாங்க. எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் எடுக்க போகிற நேரத்தில் அவங்களுக்கு ஒரு நியூஸ் வருது, பக்கத்தில் தான் வந்து ரஜினி சாருடைய பாபா பட ஷூட்டிங் வந்து நடக்குது அப்படின்னு. அதாவது ஒரு குழந்தையை வந்து சூப்பர் ஸ்டார் வந்து காப்பாற்றுவார், சரத்பாபு அவர்களுடைய குழந்தைய காப்பாற்றின உடனே சரத்பாபு அவர்கள் வந்து செக் எழுதி கொடுப்பார் பணம். அதை நம்ம பார்த்துருப்போம், படம் எல்லாரும் பார்த்துருப்போம். அந்த சீன் தான் வந்து ஷூட் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போது விஜய் அவர்களுக்கு தெரிய வந்த உடனே வெங்கடேஷ் அவர்கள்ட்ட வந்து, சார் ரஜினி சார் வந்திருக்காராம், போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் கேட்க, அதுக்கு டைரக்டர் ஏ வெங்கடேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இல்லை சார் நான் இப்போது ஷூட்டிங்க்கு நமக்கு வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன், எல்லாம் கேமராலாம் வச்சாச்சு, ஃபஸ்ட்டு ஷாட் வந்து எடுக்க போகிறோம், அதை முடிச்சுட்டு போய் நம்ம அப்புறம் வந்து பார்க்கலாம், இல்லாட்டி இதாயிரும், கொஞ்சம் இல்லை லேட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே விஜய் அவர்கள் வந்து ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு போய் ரஜினி சாரை பார்க்கலான்னு கிளம்புறாங்க, சூப்பர் ஸ்டாரை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. உடனே rajinikanth அவர்கள் அந்த செட்டுக்குள்ளே புயல் மாதிரி வேகமாக நடந்து வந்திருக்காரு. உடனே பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக்கு. நாங்கள் வந்து ரஜினி சாரை பார்க்கலான்னு சொல்லி போனால் அவர் எங்களுக்கு முன்னாடியே எங்களை பார்க்கறதுக்கு அங்கே வந்துட்டார், அதுதான் ரஜினி சார் அப்படின்னு சொல்லி டைரக்டர் ஏ வெங்கடேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் சூப்பர் ஸ்டார். இப்போ வந்து விஜய் அவர்கள் இன்றைக்கி வந்து உயரத்தில் இருக்கலாம் மிகப்பெரிய அளவில், ஆனால் அன்னைக்கு வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகராக தான் விஜய் அவர்கள் வந்து இருந்தாங்க. ஆனால் அப்போவே வந்து விஜய் அவர்கள் மேலே rajinikanth அவர்கள் வைத்திருந்த அந்த ஒரு அன்பு, அவருடைய வளர்ச்சியை பார்த்து அவர் அடைந்த அந்த ஒரு மகிழ்ச்சி, அது எல்லாத்தையும் தான் அது வந்து காட்டுது. அதனால தான் பகவதி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு rajinikanth அவர்களே போய் அவங்க எல்லாரோடையும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ வரைக்கும் சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகுது. இந்த ஒரு ஹம்பிளான இந்த ஒரு குணம் சூப்பர் ஸ்டார்கிட்ட இருக்கிறது, அது வந்து எல்லாரையும் ரொம்ப கவரக்கூடியது. இந்த ஒரு எளிமை, இந்த ஒரு எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்த தாழ்ந்த நிலையிலேயே இந்த பழைய நினைவுகளை வந்து பழசை வந்து மறக்காமல் எப்போதும் ஒரே மாதிரி எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பழகுற அந்த ஒரு குணாதிசயங்கிறது எல்லாருக்குமே இருக்காது. அது சூப்பர் ஸ்டார்கிட்ட எப்போவுமே இருக்குது. அதனால தான் இப்போ வரைக்கும் எல்லாருமே rajinikanth அவர்கள்ட்ட வந்து அன்பாக இருக்காங்க. அதுமாதிரி தன்னுடைய இல்லத்துக்கு யார் வந்தாலும் சரி, அவங்கள வந்து வீட்டு வெளியில் வந்து வரைக்கும் போய் அவங்கள வந்து கார் ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள rajinikanth அவர்கள் வந்து வருவாங்க. அது வந்து வழக்கமாக இப்போ வரைக்கும் rajinikanth அவர்கள் வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு குணாதிசயம் தான் அதுவும் சூப்பர் ஸ்டார்ட்டாக இருக்கக்கூடியது. இப்போது ஏ வெங்கடேஷ் அவர்கள் கொடுத்துருக்கிற அந்த பேட்டி, இந்த ஒரு வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. அது வந்து உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு விஷயத்தை ஏ வெங்கடேஷ் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.